மீனவர் உயிர் மலிவா என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரு மீனவர் கூட பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று 2014 தேர்தலுக்கு முன்னால் ராமநாதபுரத்தில் பேசினார் பிரதமர் வேட்பாளர் NarendraModi. ஆனால் அவர் ஆண்ட 10 ஆண்டு காலத்தில் இலங்கை கடற்படையினரால் 3076 மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களின் 534 படகுகள் சிங்கள அரசாங்கத்தால் கடத்தப்பட்டுள்ளன என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்டை நாடுகள் இப்படி நடந்து கொள்ள காரணம் இந்தியாவை பலவீனமான பிரதமர் ஆள்வதால் தான் என்று அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங்கை குற்றம் சாட்டினார் பிரதமர் வேட்பாளர் NarendraModi. அவரது 10 ஆண்டு கால ஆட்சியிலும் நிலைமை மாறவில்லை. இலங்கை சிறையில் மட்டுமல்ல, கடந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி பாகிஸ்தான் அதிகாரிகளாலும் தமிழ்நாட்டு மீனவர்கள் சிலர் சிறைபிடிக்கப்பட்டு உள்ளார்கள். கடந்த ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி குவைத் கடலோர காவல் படையினராலும் தமிழ்நாட்டு மீனவர்கள் 4 பேர் சிறைபிடிக்கப்பட்டுள்ளார்கள். பலமான பிரதமர் ஆட்சியில் இருக்கும்போதுதான் இது நடந்துள்ளது. பிரதமர் மோடியை பலவீனமானவர் என்று சொல்ல முடியாது. அவர் பலமானவர்தான். ஆனால் அவருக்கு தமிழ்நாட்டவர் மீது துளியும் அக்கறை இல்லை என்பதுதான் இதற்கு காரணம். தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு ஒரு திருக்குறளை சொன்னால் மயங்கி விடுவார்கள். தமிழில் வணக்கம் சொன்னால் கைத்தட்டி விடுவார்கள். காசி சங்கமம் போதும் என்று நினைக்கிறது பாஜக என்று முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கையால் தமிழ்நாட்டு மீனவருக்கு பிரச்சனை, பாகிஸ்தானால் குஜராத் மீனவருக்கு பிரச்சனை, இரண்டையும் தீர்க்க கூட்டு முயற்சியை மேற்கொள்வேன் என்றும் பிரதமர் வேட்பாளராக இருந்தபோது மோடி சொன்னார். 10 ஆண்டுகள் ஆகிவிட்டன, 2 முறை ஆண்டு விட்டார். கூட்டு முயற்சி மட்டுமல்ல, எந்த முயற்சியும் இல்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை மாதிரிதான் மீனவர் கூட்டு முயற்சியும் தொடங்கப்படாமலேயே 10 ஆண்டு விழாவை கொண்டாட வேண்டிய விவகாரமாக ஆகிவிட்டது என்று முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு மே மாதம் ஆட்சிக்கு வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin இந்த 2.5 ஆண்டு காலத்தில் பிரதமருக்கு 9 கடிதங்கள் எழுதியிருக்கிறார். எந்த பயனும் இல்லை. ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு 35 கடிதங்கள் எழுதியிருக்கிறார். எந்த பயனும் இல்லை. கடலில் போட்ட கல்லாக கிடக்கிறது. அதிலும் குறிப்பாக 2023ஆம் ஆண்டு என்பது தமிழ்நாடு மீனவர்களுக்கு மிக மோசமான ஆண்டாகும். அந்த ஆண்டு மட்டும் இலங்கை கடற்படையினர் 243 மீனவர்களை கைது செய்துள்ளார்கள். 37 படகுகளை பறிமுதல் செய்துள்ளார்கள் என்று முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஒரு மாதம் இன்னும் நிலைமை மோசமானது. 6 கைது சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. அதில் 88 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 12 மீன்பிடி படகுகள் சிறைபிடிக்கப்பட்டுள்ளன. கடந்த பிப்ரவரி 8ஆம் தேதியன்று 19 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். உடனடியாக பிரதமருக்கு கடிதம் எழுதினார் முதலமைச்சர்.
நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருந்தது. அங்கும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் TR Balu இப்பிரச்சனையை எழுப்பினார் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. இலங்கை சிறையில் இப்போது 77 மீனவர்கள் சிறைப்பட்டிருக்கிறார்கள். அவர்களது 151 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு அங்கு இருக்கின்றன. மீனவர்களை விடுதலை செய்யவோ பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை விடுவிக்கவோ ஒன்றிய பாஜக அரசு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் அட்டூழியத்தை வேடிக்கை பார்க்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கடந்த 11ஆம் தேதியன்று ராமேஸ்வரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திமுக நடத்தியிருக்கிறது. திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட தென் மாவட்டங்களைச் சேர்ந்த திமுகவினர் கலந்து கொண்டார்கள் என குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, தமிழர்களை சுட்டும் கைது செய்யும் இலங்கை அரசாங்கத்துக்கு 34,000 கோடியை கொடுக்கும் பாஜக அரசு, நமது வரிப்பணத்தை தூக்கித் தரும் பாஜக அரசு, அதே இலங்கை அரசால் தமிழ்நாடு மீனவர்கள் தாக்கப்படும் போது தடுக்க வேண்டாமா என்று RS Bharathi கேள்வி எழுப்பியதையும் விளக்கியுள்ளது. கோவிட் பெருந்தொற்று காலம் தவிர மற்ற காலங்களில் தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அதிகரித்தே வருகிறது. மீனவர்களை அடிப்பது, தாக்குவது, கைது செய்வது, சிறையில் அடைப்பது, படகுகளை உடைப்பது, படகுகளை பறிமுதல் செய்வது, மீன்பிடி வலைகளை அறுப்பது ஆகிய அட்டூழியங்கள் தொடர்ந்து வருகிறது என்று முரசொலி ஆதங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் தமிழ்நாடு மீனவர்கள் பற்றி பேசப்போகிறோம் என்று சொல்லிவிட்டு இலங்கை சென்றார். போய்விட்டு வந்தவர் சர்வதேச கடல் எல்லைக்கு வரும் மீனவர்கள் குறித்து பேசினோம் என்று பேட்டியளித்தார். இந்த பேட்டி கொடுத்த நாள் 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 13. அதற்கு 10 நாட்கள் கழித்து 6 மீனவர்கள் தாக்கப்பட்டார்கள். இதுதான் பாஜகவின் நாடகம் என்று முரசொலி அம்பலப்படுத்தியுள்ளது. மீனவர் பிரச்சனையை தீர்த்துவிட்டோம் என்று பிரதமரும் உள்துறை அமைச்சரும் சென்னை கூட்டங்களில் பேசினார்கள். ஆனால் கைது தொடர்கிறது, பறிமுதலும் தொடர்கிறது, பாஜகவின் போலி நாடகங்களும் தொடர்கிறது. மீனவர்களின் கண்ணீர் மட்டும் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் போக்கை முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது.